சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இங்கே வரும்பொழுது அது சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளாக இருந்தாலும், குறிப்பாக இந்த அரசாங்கத்தின் மூலமாக பயன்பெற்றிருக்கின்ற பெண்கள் வாக்குகளாக இருந்தாலும், பல்காக சேர்க்கிறது பல்காக நீக்கும் பொழுது மட்டும் அது சந்தேகம் இருந்தது என்று சொன்னால் உடனடியாக நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா பிஎல்ஏ டூஸ்க்கும் அது சார்ந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டதற்கு. இருந்தாலும் அந்த பிஎல்ஓவோடு சேர்ந்து போகும்போது அதுலேயும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து கொஞ்சம் கண்காணிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவுரை சொல்லியிருக்கோம். அது சார்ந்து தான் நீங்கள் காலமிருந்து போயிருக்கோம். அடுத்தது திருவெறும்பூர் தொகுதியில் அடுத்த வாக்குச்சாவடிக்கு இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். நாங்கள்
இப்போ பிஎல்ஏ வந்து அவங்க பிஎல்ஓவோட போகக்கூடாது அப்படின்னு admk மனு கொடுத்துருக்காங்க.
இல்லை, நேற்று எங்களுடைய சட்டத்துறை சார்ந்திருக்கின்ற நம்முடைய என்ஆர் இளங்கோவன் கூட சொல்லியிருக்காங்க, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவங்க தான் இந்த எஸ்ஐஆர்ஸுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்குறாங்க. எங்களை பொறுத்தவரைக்கும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிற காரணத்தினால தான் அதில் ஏமாந்து விடக்கூடாது, எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த பணியை நாங்கள் செய்கிறோம். திருப்பி சொல்கிறேன், பிஎல்ஏ டூ அப்படிங்கிறவங்க பிஎல்ஓக்கு அவங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக ஏரியாவில் அவங்க கூட்டிகிட்டு போகிறது வரதெல்லாம் அந்த வேலையை கூட போக வேண்டிய வேலையை தான் செய்வாங்க. தவிர இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பண்ண வேண்டியது வந்து ஓட்டு கேட்கறது இல்லை. தேர்தல் காலம் இருக்கின்ற தேர்தல் நேரத்தில் வேட்பாளர் யாருன்னு அறிவிப்பாங்க. அப்போ தான் நாங்கள் ஓட்டு கேட்கவே போவோம். அப்போ தான் எங்கள் பிஎல்சியை நாங்கள்லாம் ஓட்டு கேட்க போவோமே தவிர பிஎல்ஓ கூட போகக்கூடிய பிஎல்ஏ டூ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவர்களுக்கு அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக நாங்கள் இருக்க போகிறோம் என்பதுதான் உண்மை.
சார், அந்த புதிய பாடத்திட்டம் குழு அமைக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், ஐஎஸ்ஆர்ஓ ஐஎஸ்ஆர்ஓ டைரக்டர் நாராயணன் சார் மூலமாக ஒரு அவங்க அது சார்ந்து அது கிரிக்கெட் வீரர் அஸ்வின்லேருந்து இந்த மாதிரி ஒரு பதிமூணு பேர் கொண்ட குழு என்னுடைய தலைமையில் வந்து தலைவர் அவர்கள் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ பாடத்திட்டம் அப்படிங்கிறது எவ்ரி ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்தாற்போல் அந்த பாடத்திட்டங்களை வந்து எப்படி நம்ம ரிவைஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்க இந்த குழு. ஸோ அந்த குழுக்கான ஜிஓ நேற்று தான் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வீக் வந்து அந்த அனைத்து குழு மெம்பர்ஸையும் ஒன்றாக அமர வைத்து அவரோட நாங்கள் வந்து ஒரு டிஸ்கஷன், இனிஷியல் ப்ரிலிமினரி டிஸ்கஷன் நாங்கள் இருக்க போகிறோம். ஸோ அவங்க சொல்லுகின்ற கருத்துக்களை முழுமையாக உள்வாங்கி கொண்டு அதில் என்னென்ன அந்த கரிக்குலம்லாம் நம்ம வந்து சேர்க்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் செய்யணும். குறிப்பாக இப்போ கிரிட்டிக்கல் திங்கிங் நிறையா இப்போ வந்து கேரளா அரசாங்கம் பார்த்திங்கன்னா அது சார்ந்து ஒரு இது பண்ணுறாங்க. கிரிட்டிக்கல் திங்கிங், ரேஷ்னலிசம், ஒரு பகுத்தறிந்து பார்ப்பதற்கான அந்த பல்வேறு பணிகளை சொன்னோம்னா வருங்காலத்தில் போட்டித் தேர்வு என்று வரும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்க்கு எங்கள் பிள்ளைங்களால் நான் வந்து கண்டிப்பாக வந்து அதை ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அந்த அறிவை வளர்ப்பதற்கான முக்கியத்துவத்தை வழங்க வேண்டும். ஃபியூச்சரிஸ்டிக் ஸ்கில்ஸ், டெக்னாலஜி ரிலேட்டடாக என்னென்னலாம் ட்ரெண்ட் இன்றைக்கி வந்துட்டு இருக்குது அதே உள்ளுக்குள்ளே எப்படி இன்க்ளூட் பண்ண போகிறோம். சயின்ஸ் சார்ந்து ஐஎஸ்ஆர்ஓ டைரக்டர் நாராயணன் சார்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக இன்னும் இதில் நம்மளுடைய கரிக்குலம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கரிக்குலமாக கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ தவெக பொதுக்குழு திமுக கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க.
ம்
குறிப்பா உங்களை முதல்வரெல்லாம் தனிப்பட்ட விமர்சனங்களை வச்சிருக்காங்க. திட்டமிட்டே தான் இந்த சம்பவம் நடந்துச்சுங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
சரி, அதான் எல்லாம் சிபிஐ வழக்கு தான் போட்டிருக்காங்க. அது திட்டமிடுறதா திட்டமிடலையாங்கிறது சிபிஐ சொல்ல போகிறது. அதனால் வழக்குகளுக்கு இருக்கும்பொழுது அது சுதந்திரமாக நடக்கணும். அப்போ தெரியும் யார் என்ன.
சார், விஜய் தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாரு, திமுக தான் எதிரி எங்களுக்கு அப்படின்னு.
பார்த்து ஆ
திமுக தான் எதிரின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாரு விஜய்.
யார் சொல்கிறா?
விஜய் தவெக அவர்
அவர் சொல்கிறாரா?
ஏற்கனவே bjp விமர்சிச்சாரு.
போட்டி.
ஆனா இப்ப விமர்சனம் வைக்கிறது இல்ல, பெரிய விமர்சனமா bjp மேல.
யார் சொன்னது அந்த மாதிரி? இது
இவரு விஜய்
விஜய் சொல்றாரு.
அவர் தானே சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு எதிரி.
சார் சார் சரி
ஆனா இப்ப கடந்த தேர்தலில் வந்து சைக்கிள் சின்னத்துல வந்து கருப்பு சிவப்பு இருந்ததுனால தான் வந்து அது ஆதரவு கொடுத்தாரு விஜய் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
அவர் சொல்ல தானே செய்வாரு.
சரி, அவங்க பொதுக்குழுவில் அவங்களுக்கு ஆதரவாக தானேங்க பேசுவாங்க.
அவங்களுக்கு தான் பேசுவாங்க. வாங்க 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 வாண்ணே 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 சூப்பர் வாட்சிங்க வாண்ணே.
ஏற்கனவே ஸ்கூல் எல்லாம் மூடிட்டு இருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சு இப்ப பதிமூணு ஸ்கூல் புதுசா ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
தொடங்கியிருக்கோம். ஆமாம், இப்போ நான் வந்து தலைவர் வந்து இப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய அந்த கோரிக்கையை ஏற்று ஸ்கூல் அப்கிரேடேஷனாக இருந்தாலும் சரி, புதிதாக தொடக்க பள்ளிகள் ஒரு பதிமூணு ஸ்கூல்ஸ் நாங்கள் திறந்திருக்கோம். பதிமூணு ஸ்கூல்ஸ்க்கு நம்ம இப்போ லொக்கேஷனோடு நாங்கள் திறக்கும்போது அந்த பள்ளிக்கூடம் எந்த இடத்துல திறக்கலாம்? ஸோ பக்கத்தில் இருக்க ஒரு சமுதாய கூடத்துலையோ ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு மண்டபம், பொதுவான மண்டபத்தில் இமீடியட்டாக நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. இந்த கல்வியாண்டு ஆரம்பித்து பசங்களை சேர்க்கறதான பணியை செய்யுங்க. சேர்க்கும்பொழுது எங்கே இடம் இருக்குதோ அங்கே நம்ம புதிதாக பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கான அந்த பணியை நம்ம செய்யலாம் என்று சொல்லியிருக்கோம். ஸோ அதில் எந்த ஒரு டிலேயும் இருக்க போகிறது.
ஆனா அந்த பள்ளிகளை சிசிடிவி வைக்கிற என்ன எப்படி நடைமுறைப்படுத்துங்க பள்ளிகளை சிசிடிவி?
ஆமாம், ஏற்கனவே இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து ஃபஸ்ட்டு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு சொல்லியிருக்கோம் நம்ம. அது மிக விரைவாக அது டெண்டர் ஃப்ளோட் பண்ண சொல்லி அது கண்டிப்பாக வந்துடும். அது twelfth very first time accountancy இதில் வந்து இப்போ டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸோட ரெக்வஸ்ட் அது அக்கௌண்டன்சிக்கு வந்து கொஞ்சம் எங்களுக்கு கால்குலேட்டர் கொடுத்தா சரியாக வரும் என்று எல்லா டீச்சர்ஸும் நன்றியும் தெரிவிச்சிருக்கிறார்கள்.
கால்குலேட்டர் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க sir.
கண்டிப்பாக ஒரு தேர்ச்சி விகிதம் அதுக்கான அதிகமாக இருக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
சரிப்பா சரி,
இப்ப கொள்கை எதிரியா பாஜக சொல்றாங்க, ஆனா பாஜக விமர்சனமே செய்யறது இல்ல. அது எப்படி?
அப்படி தான் பாருங்க.
அப்போ நீங்களே கேட்குறீங்க, நீங்களே சொல்கிறீங்க.
ஆ உங்களுக்கே புரிஞ்சிருச்சுல.
பார்த்துக்கலாம், வாங்க வாங்க பாரு பாரு.